பாடம் 2, பூஜ்ஜியம் அறிமுகம்.
ஒரு அழகிய கிராமம். அந்த அழகிய கிராமத்தில் 3 கிளிகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தது. எத்தனை கிளிகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தது? 3 கிளிகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தது. அந்த 3 கிளிகளில் ஒரு கிளி தண்ணீர் தாகம் அடித்து பறந்து சென்றது. எத்தனை கிளி பறந்து சென்றது? ஒரு கிளி பறந்து சென்றது. அந்த மரக்கிளையில் மீதி எத்தனை கிளிகள் இருக்கும்? சரியாக சொன்னீர்கள், 2 கிளிகள் இருக்கும். அந்த 2 கிளிகளில் ஒரு கிளிக்கு திடீரென்று பசி எடுத்தது. பக்கத்தில் இருக்கும் கிளிகிட்ட, அண்ணே அண்ணே எனக்கு பசி எடுக்குது, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், இரை தேடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அந்த 2 கிளிகள்ல ஒரு கிளி பறந்து போயிருது. அப்ப மீதி எத்தனை கிளி அந்த மரக்கிளையில் இருக்கும்? சரியா சொன்னீங்க, ஒரே ஒரு கிளி தான் இருக்கும். அந்த ஒரு கிளியும், நாம தனியா இருக்கமே சார், நம்ம கிளிகளோட கூண்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு போயிடுச்சு. அப்போ இருந்த ஒரு கிளியும் பறந்து போச்சு. மீதி எத்தனை கிளிகள் இருக்கும்? ஒரு கிளிகளும் இருக்காது. அதை தான் நாம பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்றோம். என்னன்னு சொல்றோம்? பூஜ்ஜியம்னு சொல்றோம். பூஜ்ஜியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீள்வட்ட வடிவத்துல பூஜ்ஜியம் இந்த மாதிரி இருக்கும். இந்த படத்தை பாருங்க. படத்துல ஒரு செடி கொடுத்துருக்கோம். இந்த பூச்செடி அழகா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. பூச்செடியில மொத்தம் எத்தனை பூக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த பூச்செடியில மொத்தம் 4 பூக்கள் இருக்கு. இந்த 4 பூக்கள்ல ஒரு பூ உதிர்ந்து கீழே விழுந்துருது. மீதி அந்த செடியில எத்தனை பூக்கள் இருக்கும்? 3 பூக்கள் இருக்கும். அந்த 3 பூக்கள்ல இருந்து மறுநாள் இன்னும் ஒரு பூ கீழே உதிர்ந்து விழுது. இப்பொழுது அந்த செடியில எத்தனை பூக்கள் இருக்கும்?
சரியா சொன்னீங்க, 2 பூக்கள் தான் இருக்கும். திரும்பவும் அந்த செடியிலிருந்து மூன்றாம் நாள் இன்னொரு பூ என்ன செய்யுது? உதிர்ந்து கீழே விழுந்துடுது. விழுந்துட்டோடனே அந்த செடியில மீதம் எத்தனை பூக்கள் இருக்கும்? மீதம் அந்த செடியில ஒரே ஒரு பூ மட்டும்தான் இருக்கும். நான்காம் நாள் மீதம் இருந்த ஒரு பூவும் உதிர்ந்து கீழே விழுந்து விட்டன. அந்த செடிகளில் மீதம் எத்தனை பூக்கள் இருந்திருக்கும்? ஒரு பூவும் இருந்திருக்காது. அதைத்தான் நாம் பூஜ்ஜியம் என்கிறோம். பூஜ்ஜிய அறிமுகத்தில் மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? 3 பந்துகள் உள்ளன. இந்த 3 பந்துகளில் ஒரு பந்து உருண்டு ஓடி விட்டன. மீதி எத்தனை பந்துகள் இருக்கும்? 2 பந்துகள் இருக்கும். அந்த 2 பந்துகளில் ஒரு பந்து மீண்டும் உருண்டோடி விட்டன. மீதி எத்தனை பந்துகள் இருக்கும்? சரியாக சொன்னீர்கள், ஒரே ஒரு பந்து மட்டும்தான் இருக்கும். மீதம் இருந்த அந்த ஒரு பந்தும் உருண்டோடி விட்டன. இப்பொழுது திரையில் பாருங்கள், ஏதாவது பந்துகள் இருக்கின்றனவா? ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் நாம் பூஜ்ஜியம் என்கிறோம். அந்த ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் பூஜ்ஜியம் என்கிறோம். பூஜ்ஜியம் இப்படித்தான் இருக்கும். ஒன்றும் இல்லை என்பதை தான் நாம் பூஜ்ஜியம் என்கிறோம். எண்ணி எழுதுவோம். இதுல எத்தனை ஐஸ்கிரீம்கள் இருக்கு அப்படின்னு எண்ணுவோமா? 1, 2, 3, 4. மொத்தம் 4 ஐஸ்கிரீம்கள் உள்ளன. அடுத்ததா சேவல் படம் கொடுத்திருக்காங்க. இதுல எத்தனை சேவல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்ப்போமா? 1, 2. 2 சேவல்கள் உள்ளன. அடுத்ததா ஒரு பசுமாடு கொடுத்திருக்காங்க. எத்தனை பசுமாடு? ஒரே ஒரு பசுமாடு, 1. இப்ப திரையில பாருங்க, ஏதாவது தெரியுதான்னு பாருங்க. ஒன்றுமே இல்லை. அதைத்தான் நாம் பூஜ்ஜியம் என்கிறோம். ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் நான் பூஜ்ஜியம் என்கிறோம். பூஜ்ஜியம் இப்படித்தான் இருக்கும். சரிங்களா? நீள்வட்ட வடிவத்துல இப்படித்தான் இருக்கும். பூஜ்ஜியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்துட்டோம். அதை எவ்வாறு எழுத வேண்டும் என்று பார்ப்போமா? மேலிருந்து கீழாக இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்திற்கு சென்று ஒரு வட்டமிட வேண்டும். மேலிருந்து கீழாக இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக நோக்கி ஒரு வட்டமிட வேண்டும்.
மீனா 8 பூ பூத்திருக்கும் செடியிலிருந்து 8 பூக்களை பறித்து சூடிக்கொண்டாள் எனில் செடியில் மீதமுள்ள பூக்கள் எத்தனை? இந்த ஒரு செடி கொடுத்திருக்காங்க. அந்த செடியில 8 பூக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நாம எண்ணி பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. மொத்தம் 8 பூக்கள் உள்ளன. இந்த 8 பூக்களையும் பறித்து மீனா என்பவர் அணிந்து கொண்டார். அப்பொழுது அந்த செடிகளில் இருக்கும் மீதி பூக்களின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? பாருங்க, பக்கத்துல செடி இருக்கு பாருங்க, ஒன்றுமே இல்லை. அதைத்தான் நாம 0 அப்படின்னு சொல்றோம். எண்களுக்கேற்ப மணிகளை வரைக. 5. 5 மணிகள் வரையலாமா? 1, 2, 3, 4, 5. 3 என்ற எண்ணிற்கு எண்மணிகளை வரையலாமா? 1, 2, 3. 0 என்ற எண்ணிற்கு எண்மணிகள் வரையலாமா? வரைய முடியாது. ஏன்னா 0 என்ற எண்ணிற்கு எண்ணிக்கை கிடையாது. ஒன்றுமில்லை என்பதை நாம் 0 என்கிறோம். அடுத்ததாக 2. 2க்கு 1, 2. 2 மணிகளை வரைஞ்சாச்சு. பொருத்துக. படத்தை பாருங்க. இடது கை பக்கமா படங்களும் வலது கை பக்கமா அதற்கான எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம பொருத்தி விளையாடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு. அது எண்ணிக்கையில 1 எங்க இருக்கு பாருங்க. சரியா சொன்னீங்க. அதை ரெண்டையும் இணைச்சிடலாம். அதுக்கு அடுத்ததா 2 குழந்தைகள் நின்றுட்டு இருக்காங்க. 1, 2. 2 என்ற எண் எங்க இருக்குன்னு பாருங்க. சரியா சொன்னீங்க, கடைசியில இருக்கு. அதுக்கு ஒரு கோடு போடலாம். மூன்றாவதா வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது எத்தனை வீடுகள் இருக்குன்னு எண்ணி பார்ப்போமா? 1, 2, 3. 3 வீடுகள் உள்ளன. 3 என்ற எண் எங்க இருக்குன்னு பாருங்க.
சரியா சொன்னீங்க. அதை இரண்டையும் இணைச்சிடலாம். அடுத்ததா ஒரு பெண் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பெண் நடனம் ஆடுறாங்கன்னு பார்க்கலாங்களா? 1, 2, 3, 4. 4 பெண்கள் நடனம் ஆடுறாங்க. 4 என்ற எண் எங்க இருக்கு பாருங்க. மேல இருக்கு, முதல்ல இருக்கு. அதை நாம இணைச்சிடலாம். கடைசியில ஒரு கட்டம் மட்டும் கொடுத்து உள்ள ஏதாவது எழுதியிருக்காங்களா பாருங்க. ஒண்ணுமே எழுதல. அது ஒன்றும் இல்லை என்பதுதான் 0. அதை நாம இணைச்சிடலாம்.
இதுவரை 0 என்ற எண் எவ்வாறு இருக்கும், அதை எப்படி எழுத வேண்டும் என்று மிக அருமையாக கற்றுக்கொண்டோம்.
இனி வரும் வகுப்புகளில் புதிய எண்களை கற்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.